கிறிஸ்தேசுவின் நாமத்துல இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாள் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் அவருடைய வழிநடத்துதலும் தொடர்ந்து நம்மை நடத்தும்படியாய், அவருடைய ஆவி நம்மளை ஆட்கொண்டு நடத்தும்படியாய் கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த மாதங்கள் முழுதுமாய் நம்மளை நடத்தினார். எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள்ல நாம் சோர்ந்து போயிருக்கலாம். எத்தனையோ விஷயங்களை நம்ம மிகவும் ஒரு கவலையோடு கூட கண்ணீரின் மத்தியில் நாம் நடந்து போன பாதைகளிலும் கூட நம்ம கர்த்தர் நம்மோடு கூட இருந்ததை நாம் உணர்ந்திருக்கிறோம். அவர் இல்லைன்னா இந்த நாளில நம்ம நீங்களும் நானும் சுகத்தோடு பலத்தோடு ஜீவனோடு அவருடைய சமூகத்தில் நம்ம காணப்படுவது அரிதான காரியம். அப்போ கர்த்தர் நம்ம இத்தனை மாதங்களாக அவர் நம்ம நேர்த்தியாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த புதிய மாதத்திலும் அவர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்க, ஆயத்தப்பட கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், வேண்டுதல் செய்கிறேன். நம்ம ஒவ்வொரு மாதத்திலையும் அவருடைய வார்த்தையை கொண்டு பலத்தை பெற்றுக்கொண்டு அந்த மாதத்தை எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை கர்த்தர் நமக்கு தருகிறார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை நம்மை பயனுள்ளதாய், நம்மளை பயன்படுகிற பாத்திரங்களாய் நம்மை வணைந்து கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாய் தகுதிப்படுத்தி கொள்ள தேவனுடைய சமூகத்துல எங்களை பயன்படுத்துங்க ராஜான்னு சொல்லி கேட்கத்தக்கதான வார்த்தையாய் அமையும் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். நாம் சில வசனங்களை தியானித்து இந்த மாதத்தில நாம் தேவன் நமக்கு வைத்திருக்கின்ற காரியங்களை கூட நாம் வைத்திருக்கிற காரியங்களுக்கு நேராக நாம் செல்லலாம். நம் அனைவருக்கும் நல்லா ஒரு தெரிஞ்ச ஒரு வேத வாக்கியத்தை எடுத்து உங்களோடு கூட அந்த காரியத்தை பகிர்ந்து கொண்டு நான் இந்த நாளிலும் உங்களோடு கூட பேச வாஞ்சிக்கிறேன். 127 நாடுகளுக்கு ராஜாவாய் இருந்த ஆகாஸ்வேரு தன்னுடைய ராணியை ஆகிய வஸ்தியை என்ன செய்யறான்? ஒதுக்கி தள்ளி வைக்கிறான். தள்ளி வைத்து புதிதான ராணியை தேடி அவர்களுக்காக அந்த பிரபுக்கள் அலைந்து தேடுகிறார்கள். சிலர் கட்டாயத்தின் நிமித்தமாக சிறை பிடிக்கப்பட்டு, சிலர் பிடிக்கப்பட்டு இந்த போட்டியில் கலந்து கொள்ளும்படி இருக்கிறாங்க. சிலர் தானாக முன் வந்து இந்த அரசமைப்பில் நானும் பங்கு பெற வேண்டும், எனக்கும் பங்குள்ளவனாய் மாறணும்னு சொல்லி சில பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இந்த போட்டியில் கலந்து கொள்ள வைக்கிறார்கள். ஆனால் நடந்த சம்பவம் என்ன என்று சொல்லி நமக்கு தெரியும். ஆகவே இந்த நாளிலும் உங்களோடு கூட நான் பேச எடுத்துக்கொள்கிற புஸ்தகம் Esther புஸ்தகத்திலிருந்து உங்களோடு கூட சில வார்த்தைகளை நான் பேச விரும்புகிறேன். இந்த மாதத்திற்கான தலைப்பு இல்லை, அந்த மாதத்துல கர்த்தர் நம்மை எப்படி நடத்துவார் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய இருதயங்களில் நான் போடக்கூடிய ஒரே ஒரு வசனம், தயை பெறும் காலம். தயை பெறும் காலம். இந்த காலங்களை it's a season of favour அப்படின்னு உங்களோடு கூட நான் பேச வாஞ்சிக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நபர், ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு தயை செய்ததன் நிமித்தமாய் நாம் இந்த ஸ்தானத்தில் நிற்கிறோம். நம்மளுடைய சுய பலத்தினாலோ ஞானத்தினாலோ ஆள் பலத்தினாலோ அல்ல, கர்த்தர் அவர் கிருபையை அளிக்கிறார். நமக்கு தயை செய்யும்படி சில சூழ்நிலைகளை நமக்கு அமைத்து கொடுக்கிறார், சில நபர்களை நமக்கு அமைத்து கொடுக்கிறார். அப்போ தயை காலம், இது தயையின் காலம் அப்படின்னு சொல்லி உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். பாஸ்டர், நான் சந்திக்கின்ற காரியங்கள் எனக்கு விரோதமா இருக்குது, என்னுடைய தேவைகள் இன்னும் அதிகமா இருக்குது, நான் எப்படி இந்த காலத்திற்குள் நுழைய முடியும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த நாளிலும் கூட ஒரு 3 குறிப்புகளை நாம் பார்க்க போறோம். Esther உடைய வாழ்க்கையில அவள் ஒரு பெரிய தயை பெற்றால் அந்த தயை அவளுக்கு எப்படி கிடைத்தது, அந்த தயை நிமித்தமாய் அவள் செய்தது என்ன என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். நாம் கிருபையை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம், வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம், தயையை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இவை அனைத்தும் என்னுடைய சுய தேவைகளுக்காக, என் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவனுடைய திட்டம் வேறு. அவர் கிருபை அளிக்கிறவராய் தயை கொடுக்கிறவரா இருக்கிறாரு. ஆனால் இவைகளை கொண்டு இந்த பரலோகத்தினுடைய காரியங்களை பூமியில் நான் செயல்படுத்த தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எனக்கு கொடுக்கப்படுகிற காரியம் என்று சொல்லி நாம் சில குறிப்புகளோடு கூட படிக்க வாஞ்சிக்கிறோம். பாருங்களேன், இந்த Esther புஸ்தகத்திலிருந்து இரண்டே இரண்டு காரியம் தான் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். Esther புஸ்தகத்துல Esther உக்கு உண்டான மேன்மை, Esther உக்கு கிடைத்த மேன்மை ஒன்று, இரண்டாவது யூத குலத்தின் ரட்சிப்பு. இந்த ரெண்டு காரியத்தையும் குறித்து எனக்கு ஒரு மேன்மை வருகிறதுனா அதோடு கூட ஒரு அசைன்மெண்ட்டும் கூட கர்த்தர் கொடுக்கிறார். Esther உக்கு ஒரு மேன்மை, அவர் யூத பெண்ணா இருக்கிறார், பெர்சிய ராஜாவினுடைய மனைவியாய் மாறுகிறார். 127 நாடுகளை ஆண்டு கொண்டிருக்க ஆகாஸ்வேரனுடைய மனைவியாய் ராணி என்கின்ற ஒரு ஸ்தானத்தில் கர்த்தர் அவளை உயர்த்துகிறார். அவள் ஒரு யூத பெண்மணி தான். ஆனால் மனிதன் மூலமாக கிடைக்கின்ற தயையை கொண்டு ஒரு உயரத்திற்கு கர்த்தர் கொண்டு போகிறார். இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கர்த்தர் தயை செய்யும்படி ஆங்காங்கே சில நபர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு தயை செய்யும்படி சில சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிறார். வஸ்தியை தள்ளுவதற்கு இதோ ஏதோ ஒரு ஆக்சிடென்டான காரியமா நடந்த காரியமாய் அல்ல, இந்த காரியத்தை நடப்பிக்கும்படியாக கர்த்தர் சில சூழ்நிலைகளை மாற்றுகிறார். உங்களுக்கு சொல்ற, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தடையாய் நினைக்கின்றது என்னவோ அந்த தடை கற்களை மாற்றுவதற்கு கர்த்தர் சில சூழ்நிலைகளையும் சில ஆட்களையும் அவர் அமைக்கிறார், ஏற்படுத்துகிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், இது தயையின் காலம். இத தயையை நீங்கள் பெறுவதற்கான காலம். இந்த காலத்துல கர்த்தர் தயை பெற்றுக்கொள்வது என்பது ஏதோ மனுஷனிடத்திலிருந்து வருவதனால மனுஷர்களை பிரியப்படுத்தி அவர்களிடத்தில் நான் செய்வது பெற்றுக்கொள்வது அல்ல, தேவனால் கிடைக்கும் தயையை குறித்து நான் பார்க்க போறோம். பாருங்களேன், எடுத்துக்கொள்ளும். Esther 5ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை படிக்கலாம். ராஜா ராஜஸ்திரியாகிய Esther முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்தபடியினால் ராஜா தன் கையிலிருந்த பொற் செங்கோலை எஸ்தரிடத்தில் நீட்டினான். அப்பொழுது Esther கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். ஒரு நெருக்கத்தின் மத்தியில் அவள் ராஜாவாய் அவர் ராணியாய் மாறுகிறான். அதற்கு பிற்பாடு நடந்த ஒரு காரியம், யூத குலத்திற்கு ஒரு நெருக்கடி வந்தது. அவளை பராமரித்த மொர்தேகாய் என்ன செய்யறான்? Esther ராஜாத்திக்கு ஒரு தூது அனுப்புறான், நீ இதை செய்யன்னு சொல்லி சொல்றான். Esther அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறான் மொர்தேகாய்க்கு, என்னவென்று, இப்படிலாம் நம்ம செய்ய முடியாது, இப்படிலாம் செய்தா என்னுடைய உயிருக்கு கூட ஆபத்து, இது ராஜா அரண்மனையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தெரியும், இந்த தேசத்தில் குடிமக்கள் ஒவ்வொருவரும் இதை அறிந்திருக்கிறார்கள், இதை செய்ய முடியாதுன்னு சொல்றா. ஆனால் அவள் ஒரு ரிஸ்க் எடுக்கிறா. அவள் துணிகரமான ஒரு காரியத்தை துணிந்து செயல்படுகிறா. அப்போ அந்த துணிந்து செயல்படும் போதுதான் இந்த காரியம் நடக்குது. அவள் என்ன சொல்றா, ராணி இந்த ராஜ அரண்மனை முற்றத்தில் நிற்கிறதை பார்த்த ராஜா என்ன சொல்றான், அவளை அழைப்பிக்கிறான். அவளை அழைத்து என்ன சொல்றான், அவன் அந்த செங்கோலை அவளுக்கு நேராய் நீட்டுகிறான். அது என்னது? தயை. செங்கோலை நீட்டலனா அவ ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யப்படணும்? கொலை செய்யப்படணும். ராஜாவினுடைய உத்தரவு இல்லாவிட்டால் ஒருவரும் அவரை சந்திக்க முடியாது. அவருடைய மனைவியாக இருந்தாலும் கூட அதுதான் சட்டமா இருந்தது. ஆனால் அவள் துணிந்து செயல்படுகிறார். எதற்கு துணிகிறார்? எங்களுடைய குலத்திற்கு, எங்களுடைய ஜனங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு நினைக்கும் போது அவர் துணிந்து செயல்படுகிறார். அதனுடைய விளைவு என்ன பாருங்க. அப்பொழுது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில சொல்றேன், எவ்வளவு பெரிய உயரத்தில் இருக்கிற மனிதர்கள் மத்தியிலும் உங்களுக்கு தயை கட்டளையிடும் காலமாக இந்த மாதம் அமையும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். எந்தெந்த பகுதிகளில ஒரு தயை எனக்கு வேணும் நல்லா யோசிச்சு பாருங்க. அவள் அந்த ராஜா, அவள் ராஜாவினுடைய கண்களில் அவளுக்கு தயை கிடைக்கலன்னா அவள் மரித்து போயிருப்பாள். துணிந்து செயல்படுகிறார். ஆனால் ராஜாவினுடைய கண்களில் பார்வையில் ஒரு தயை அவளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த தயையை கொண்டுதான் அவள் தன்னுடைய திட்டத்தை, அவள் காரியத்தை செயல்படுத்துகிறார். இன்னைக்கு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த மாதத்துல நீங்கள் அறியாத நபர்களிடத்திலிருந்து உங்களுக்கு தயையை கட்டளையிடுவார். இந்த ராஜாவினிடத்துல மாத்திரம்தான் அவளுக்கு தயை கிடைத்துதான். எடுத்துக்கொள்வோம் பாருங்களேன். 2ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை கூட நாம் படிக்க கேட்கலாம். 2வது அதிகாரத்துல Esther 2:9. ராஜாவாகிய இந்த ஆகாஸ்வேருக்கு பெண்ணை தேடுவதற்கு அநேக முயற்சிகள் எடுக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னபடி சிலர் என்ன செய்யப்பட்டாங்க, கட்டாயத்து நிமித்தம் பிடித்து கொண்டு வரப்பட்டார்கள். சிலர் தானாக முன் வந்து என்ன செய்யறாங்க, இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு வாஞ்சையாய் ஓடி வராங்க. இவர்கள் இந்த எல்லாவற்றையும், எல்லா பெண்களையும் பராமரிப்பதற்காக அவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, ஏகா என்று சொல்ற ஒரு மனிதனுடைய கஸ்டடியில வைக்கிறாங்க, பராமரிப்புல வைக்கிறாங்க, பாதுகாப்புல வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, சில ஆயிரங்கள் இல்ல ஆயிரக்கணக்கான பெண்கள் அதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆயிரங்களில ஒரு சில இல்ல ஒரு 1000 ஒண்ணு வச்சுக்கலாமே, ஒரு ஆயிரக்கணக்கான பெண்கள் மத்தியில ஒரு எஸ்தரும் இருக்கிறா. இந்த எஸ்தரை என்ன நடக்குது பாருங்க. இந்த கூட்டத்தின் மத்தியில 9வது வசனத்தை படிக்கிற ரெண்டாம் அதிகாரத்தின் 9ஆம் வசனம். அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்தபடியினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது. ஆகையால் அவளுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளையும் அவளுக்கு தேவையான மற்றவைகளையும் அவளுக்கு கொடுக்கவும் ராஜ அரண்மனையிலிருந்து 7 தாதிமார்களை அவளுக்கு நியமிக்கவும் ஜாக்கிரதைப்படவும் கன்னி மாடத்திலே சிறந்த ஒரு இடத்தை அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தான். ஹல்லேலூயா. இந்த பெண்மணிகளை எல்லாம் பராமரிப்பதற்கு ஏகா என்று சொல்ற ஒரு நபர், இந்த நபருடைய கண்களிலும் எஸ்தருக்கு தயை கிடைத்தது. ஆகவே என்ன செய்யப்பட்டது? அவளுக்கு ஒரு நேர்த்தியான இடத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தான். அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். ஆயிரத்தில் ஒருத்தவர்களா இல்ல, ஆயிரத்தோடு ஒருத்தவர்களா இல்ல, ஆயிரத்தில் நீங்கள் ஒருவர்களா இருக்க கர்த்தர் உங்களை இந்த மாதத்துல என்ன செய்வார்? பிக் பண்ணி கொண்டு வருவார். இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் எதற்குன்றது தான் நம்ம பின்னாடி படிக்க போறோம். கர்த்தர் என்னை உயர்த்துவார், என்னை வாலாக்காமல் தலையாக்குவார். இதெல்லாம் நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனம். தலையான பிற்பாடு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இப்போ இந்த ஏகாயின் கண்களில் அவளுக்கு ஒரு தயை கிடைத்தது நிமித்தமாய் இந்த அவனுக்கு ஒரு 7 தாதிமார்களையும் கொடுக்கப்பட்டது. அவளுக்கு உண்டான தேவையான சகல காரியங்களும் அவன் கொடுத்தான். அந்த கன்னி மாடத்தில் ஒரு நேர்த்தியான இடத்தில் அவளை கொண்டு போய் வச்சான். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை நேர்த்தியான இடத்துல வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நான் ஒருவேளை நான் செட்டில் ஆயிட்டேன், இல்லை நான் ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னா கர்த்தர் ஒரு முகாந்திரத்தோடு தான் உங்களை வச்சிருக்கிறார். முகாந்திரத்தோடு தான் நம்மளை வச்சிருக்கிறார். இந்த தேசத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறார். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு முகாந்திரம் உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வாழ்வை எனக்கு கொடுத்தார் என்று சுகபோகமாய் வாழ்ந்து கடந்து போவது அல்ல கிறிஸ்தவ ஜீவியம், இல்ல விசுவாசிகளுடைய வேலை. நமக்கு கொடுக்கப்பட்ட பணி மிகவும் அளப்பெறப்பட்டது. பெரிய காரியம், பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். அப்போ இங்கு அந்த கஸ்டோடியன் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிற ஏகாயின் கண்கள்ல அவனுக்கு என்ன செய்யப்பட்டதான்? அவளுக்கு தயை கிடைக்கப்பட்டது. இன்னொரு காரியத்தை 3 இடங்கள்ல இந்த தயை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அதே 2ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம் பாருங்களேன். 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்ட காரியம், மொர்தெகாய் தனக்கு குமார்த்தியா ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியேயாயின் குமார்த்தியுமான Esther ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றையும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கின்ற எல்லா கண்களிலும் தயை கிடைத்தது. ஹல்லேலூயா. முதலாவது நம்ம பார்த்தோம், உயர் பொறுப்பில் இருக்கிற முதல் மனிதனாகிய ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது. பின்பு அவளை பராமரிக்கக்கூடிய ஒரு பிரதானியா இருக்கின்ற, ராஜாவினுடைய பிரதானியா இருக்கின்ற அவள் பெண்களை அந்த பெண்களை பராமரிப்பதற்கு ஒரு அதிகாரத்தை பெற்றிருந்த ஒரு அதிகாரியாகிய ஏகாயின் கண்களில் தயை கிடைத்தது. இங்க நம்ம 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பார்க்கிறோம், Esther தன்னை காண்கின்ற பார்க்கின்ற எல்லாரிடத்திலும் ஒரு தயை கிடைத்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எத்தனை பேர் உணர்ந்தீங்கன்னு தெரியல. சில நேரம் தயைன்றது நமக்கு ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு நமக்கு நன்மை, நமக்கு யாரோ ஒருத்தங்க செய்யறாங்க, நமக்கு அது தகுதியான்னு தெரியாது, நமக்கு இது கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தங்க நமக்கு ஒரு நன்மை செய்கின்றதை நாம் பார்க்கிறோம்ல. ஹல்லேலூயா. அதே போலதான் இவளுக்கும் தன்னை காண்கின்ற எல்லார் கண்கள் முன்பதாக அவளுக்கு ஒரு தயை கிடைத்ததாம். இந்த காலை வேளை சொல்றேன், ஒருவேளை நீங்க யோசிச்சிருக்கலாம், இந்த காரியங்கள் எப்படி நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன், எப்படி இதை சமாளிக்க போறேன், நான் ஒரு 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 நிற்கதியான ஒரு நிலையில நான் நிக்கிறேனே, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே, இந்த 9 மாதத்தை நான் எப்படியோ நான் கடந்துட்டேன், இந்த பாதத்தை நான் எப்படி நான் கடக்க போறேன்? How I will face the situation. இந்த சூழ்நிலை எனக்கு விரோதமா இருக்குது, இந்த மனுஷங்க எனக்கு விரோதமா இருக்கிறாங்க, என்னுடைய சரீரம் எனக்கு பலவீனமா இருக்குது, எனக்கு என்னுடைய பொருளாதாரம் எனக்கு தேவைப்படுகிறது, என்னால செய்து கொள்ள முடியலன்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் உங்களை ஒரு தயையின் காலத்திற்கு நேரா உங்களை கொண்டு போறார். ஹல்லேலூயா. பாருங்க, இது அவளை பார்க்கிற எல்லார் கண்கள்லயும் அவளுக்கு என்ன செய்யப்பட்டதான், தயை கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதற்காக அந்த தயை கொடுக்கப்பட்டு, ஏன் Esther மாத்திரம் தெரிந்து கொள்ளப்பட்டார்? அநேகர் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க, அநேகர் அந்த போட்டியில் கலந்துட்டு இருக்கிறாங்க. அந்த போட்டியில் எஸ்தரை மாத்திரம் கர்த்தர் என்ன செய்தார்? அவளை பார்க்கிறவங்க எல்லாரும் அவளுக்கு தயை கொடுக்குறாங்க. அவளுக்கு நியமித்த பிரதானி அவளுக்கு அவள் மேல் ஒரு தயை காட்டுகிறான். ராஜா அவளை பார்க்கும்போது ஒரு தயை. இப்ப எல்லாரிடத்திலிருந்தும் தயை பெற்ற ஒரு பெண்மணியா இருந்தா அவ எப்படிப்பட்டவளா இருப்பா? இந்த உலகத்தின் பார்வையில அவள் தான் பெருமையாக ஒரு நபராய் மாறுவா. எல்லாரும் எனக்கு என்ன செய்யறாங்க, நான் சொல்வதை எல்லாரும் கேட்கிறாங்க, எனக்காக செய்வதற்கு ராஜாவும் தயாரா இருக்கிறார். ராஜா அந்த செங்கோலை நீட்டி அவளை அதை தொட்டது பிற்பாடு என்ன செய்யறார்? He agree, he approved. அவ வந்த காரணத்தை கேட்கிறார். அவர் சொல்ற, ராஜா சொல்றாரு, நீ என்ன வேணும்னு கேளு, என்னுடைய அந்த ராஜ்யத்தின் பாதி வேணாலும் நான் என்ன செய்யறேன், உனக்கு கொடுக்கிறேன். அப்ப 65 63 ராஜ்யங்கள் அவளுடையதா இருக்கும் அந்த நேரத்துல கேட்டிருந்தா. ஆனா அவ அதை கேட்கல. இன்னைக்கு நமக்கு ஒரு தயை பாராட்டப்பட்டால், நமக்கு ஒரு தயை கிடைக்குமே என்றால், தன்னுடைய சுய காரியங்களுக்காக அவ கேட்கல. அவ கேட்டிருக்கலாம்ல, ராஜா சொன்னார் என்னுடைய ராஜ்யத்தின் பாதி வேணா கூட உனக்கு கொடுக்குறேன். அவ கரெக்டா கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கலாம், எனக்கு 63 வேணும் அவ சொல்லியிருக்கலாம். ஆனால் அவ என்ன செய்தா, தன்னுடைய காரியத்திற்காக அவள் அந்த தயையை பயன்படுத்தி கொள்ள, உங்களுக்கு கர்த்தர் ஒரு தயை கொடுத்தா என்னுடைய சுயநலத்திற்காக மாத்திரமே நான் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்றால் அந்த தயை ஒரு பெரிய காரியத்தை என்ன செய்யாது, விளைவிக்காது. அப்போ இவளுடைய காரியம் என்னவா இருந்தது? இவ அந்த காரியம் முதலாவது மூன்று குறிப்புகளை சட்டுன்னு சொல்லி நான் உங்களை இந்த நாளிலும் கூட நாம் இதனுடைய விளக்கத்தை நாம் வர சண்டே நம்ம அதை தியானிப்போம் பொறுமையா. அப்போ முதலாவது அவளுடைய காரியம் என்னது? She had a right relationship. அவள் தன்னுடைய ஐக்கியத்தை சரியான நபரோடு கூட என்ன செய்திருந்தா, வைத்திருந்தா. அவளுடைய ஐக்கியத்தை சரியான நபரோடு கூட வைத்திருந்தாள். மொர்தெகாய் அவள் சிறு பிள்ளையா இருக்கும்போது அவளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தகப்பனை போல அவளை ஒரு குமார்த்தியாய் தத்தெடுத்து கொண்டான். ஆனால் அவனுடைய ரிலேஷன்ஷிப், ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப் என்னன்னு கேட்டனா, they are brothers. அவனுடைய சிறிய தகப்பனுடைய மகள், சித்தப்பா பொண்ணுதான். ஆனால் அவளை தன்னுடைய மகளா ஏற்றுக்கொண்டான். மகளா ஏற்றுக்கொண்டு அவன் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அவனுடைய சொல்லுக்கு அவள் சாதாரண சிறு பெண்ணா இருந்த போதும் கீழ்ப்படிந்தாள். ஆனால் ஒரு பெரிய ராஜ்யத்தின் ராணியாய் மாறிய பிற்பாடும் கூட அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தாள். தயை என்னை பெருமைப்படுத்திக் கொள்ள அல்ல, தயை என்னை மேன்மைப்படுத்திக் கொள்ள அல்ல. அவள் பெரிய ஒரு மேன்மை அடைந்தாள், பெரிய ஒரு மேன்மை அவளுக்கு கிடைச்சது. ஆனால் மேன்மை அடைந்தாலும் தன்னை வளர்த்தெடுத்த, தன்னை தகப்பனை போல பாவித்த, தன்னை தகப்பனை போல நடத்திய அந்த மொர்தெகாயினுடைய வார்த்தை என்ன செய்தா? ஒரு நாளும் அசட்டை பண்ணல. அவள் நேர்த்தியான ஐக்கியத்தில், நல்ல ஒரு ஐக்கியத்தில், சரியான ஐக்கியத்தில் நிலைத்திருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, அவள் தன்னுடைய குல மக்களுக்காக, தன்னுடைய ஜனங்களுக்காக ஒரு பெரிய பங்களிப்பை கொடுத்தாள். Hallelujah. She contributed a great things. அவளுக்கு அந்த தயை பெற்றுக்கொள்வதன் நிமித்தமாய் அவள் தன்னுடைய கம்யூனிட்டிக்கு என்ன செய்யணும்னு நினைச்சா. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? சபைக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன? ஹல்லேலூயா. தயை பெறுவது ஒன்று, அந்த தயையை பயன்படுத்துவது மற்றொன்று. இந்த தயையை நான் எப்படி பயன்படுத்துகிறேன், எதற்காக பயன்படுத்துகிறேன்? அவள் மேன்மை அடைந்தால் கர்த்தர் அவருக்கு அவளை பார்க்கின்ற ஒவ்வொரு ஜனத்தினுடைய கண்களுக்கு முன்பதாக அவளுக்கு ஒரு பெரிய தயையை கொடுத்தார். அந்த தயை தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய புகழ்ச்சிக்காக மாத்திரமே அவள் பயன்படுத்தல. அவள் ஒரு நாளும் என்ன செய்யல, தன்னை வளர்த்தெடுத்த மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவள் செயல்படல. தன்னுடைய சுகபோகமான வாழ்க்கையில் அவள் அப்படியே லகித்து போயிடல.
அவள் சரியான ஐக்கியத்தில் நிலைத்திருந்தாள். மொர்தெகாயை ஒரு நாள் என்ன செய்யல, அவள் உதாசீனம் செய்யல. நீ இப்போ இன்னும் காவலாளியா தான் இருக்கிற, ஆனா நான் ராணியா இருக்கிறேன்னு சொல்லி அவள் பெருமை பாராட்டல. அந்த தயையை என்ன செய்தா, அவள் முழுதுமாய் அவனுடைய பாதத்தில் சமர்ப்பித்தாள். அவள் சரியான ஐக்கியத்தில் இருந்தால் முதலாவது, where is my fellowship? என்னுடைய ஐக்கியம் யாரோடு? என்னுடைய ஐக்கியம் எதனால்? என்னுடைய ஐக்கியம் எங்கே இருக்கிறது? Where is my fellowship? ஃபெலோஷிப்ன்றது நான் எல்லார்ட்டையும் நல்லா பழகுறேன், அது மாத்திரம் அல்ல, என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஐக்கியம் எங்க இருக்கு, அது ரொம்ப முக்கியம். சரியான ஐக்கியம் இருக்கணும், சரியான நட்பு இருக்கணும், சரியான உறவுகள் இருக்கணும், சரியான நபர்கள் நம்மை சுற்றி இருக்கணும். இல்ல, இதுதான் நம்மை சுற்றி இருக்கின்ற ஐக்கியம். என்னுடைய சரியான ஐக்கியம் தான் நான் போய் சேர வேண்டிய இடத்துல என்னை கண்டிப்பா என்ன செய்யும், கொண்டு போய் சேர்க்கும். அப்போ Esther முதலில் இருந்து கடைசி வரையும் அவன் மொர்தெகாயினுடைய வார்த்தைகளுக்கு என்ன செய்தா, செவி கொடுத்தான் பார்த்தோம். ரெண்டாவது, she contributed. நம்ம அதே ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம், அவர் ராஜாவின் கண்களில் தயவு கிடைச்சதுன்னு சொல்லி பார்த்தோம். அவர் சொல்றாரு, மொர்தெகா வந்து ஆள் அனுப்புறான் எஸ்தருக்கு, நீ என்ன செய்ய, ராஜாவிடத்துல போய் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றா, எப்பா நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. ராஜாவுடைய அரண்மனையில ராஜாவை சந்திக்கும்படி நான் போகணும்னா அவருடைய அனுமதி இல்லாம நான் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இதுதான் லா, இதுதான் சட்டம். ஹல்லேலூயா. ஆனால் தேவனுடைய காரியம் தேவனுடைய நியதின்படி நடக்கணும் அப்படின்னா எல்லா சட்டங்களையும் கர்த்தர் என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். ஹல்லேலூயா. ராஜாவினுடைய அனுமதி இல்லாம வருகிற ஒவ்வொருவரும் கொலை செய்யப்படுவார்கள் என்பது அந்த அரண்மனையில் உள்ள ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, தேசத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களும் அறிந்திருக்கிறார்கள். இவளுக்கும் அது தெரியுது. ஆனா அவர் என்ன செய்யறா, தன் ஜனங்களுக்கான பங்களிப்பு கொடுக்கணும்னு சொல்லி she is the risk taker, இல்ல, துணிந்து செயல்பட தொடங்குகிறார். ஹல்லேலூயா. இதுக்கு முன்னாடி வரை அவளுக்கு ஒரு கிருபை கிடைத்தது. எப்படி? ஏகாயினுடைய கண்கள்ல அவளுக்கு கிருபை கிடைத்தது. அவளை பார்க்கின்ற சகல ஜனங்களுடைய கண்களில் அவளுக்கு கிருபை கிடைத்தது. ஆனால் ராஜாவை போய் பார்க்க போறா. அவள் பார்க்க போகிற காரியம் கூட தனக்கான காரியம் அல்ல, அவள் ஜனங்களுக்கான காரியத்திற்காக அவளை ராஜாவை பார்க்க போறா. அவள் என்ன செய்றா, துணிந்து செயல்படுகிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், தேவனுடைய காரியங்களில நீங்க துணிந்து செயல்படும் போது கிருபையின் மேல் கிருபை, தயை மேல் தயை அடைவீர்கள் என்று நான் உங்களை பார்த்து நான் சொல்றேன். நான் கர்த்தருக்காக நான் நடக்கிறேன், தேவனுடைய காரியத்திற்காக நான் செய்கிறேன். ஆனால் இந்த காரியம் எனக்கு விரோதமா இருக்கின்ற காரியத்து போல எனக்கு தோன்றுது அப்படின்னா, கர்த்தருடைய சமூகத்துல நான் கர்த்தருடைய பலனை கொண்டு நான் செய்யறேன்னா, கர்த்தர் எனக்கு கிருபையின் மேல் கிருபை, தயை மேல் தயை, பலத்தின் மேல் பலன் எனக்கு கொடுப்பார்.
இந்த காலை வேளையில சொல்றேன், எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நீங்க கடந்து போறீங்களோ, பாஸ்டர் நீங்க சொல்ற வார்த்தைகள் எனக்கு காதுக்கு கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. நான் எதிர்கொள்ளுகிற காரியங்கள், நான் எதிர்கொள்ளுகிற சூழ்நிலைகள், நான் எதிர்கொள்ளுகிற நபர்கள் எனக்கு பெரிய ஒரு வேதனையை உண்டாக்குகின்ற காரியமா இருக்குது பாஸ்டர் நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் நான் சொல்றேன், இது தயை பெறக்கூடிய காலம். இந்த காலம் நீங்கள் தயை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம். ஆனா இந்த காலத்துல தயை பெற்றுக்கொண்டு நான் என்ன செய்ய போறேன்? மூன்றாவதாக அவள் என்ன செய்கிறவளா இருந்தால், அவள் ஜெபிப்பவளா இருந்தாள். ஹல்லேலூயா. ஏகாயினிடத்தில் தயை பெற்றுக்கொள்வது ஒரு சாதாரண காரியம் இல்ல, ரைட்டு. அது ஒரு பெரிய காரியமா இருந்தாலும் கூட ஓகே. பார்க்கிற எல்லாரும் முன்னாடி, எல்லாரும் கண்களுக்கு முன்பதாக தயை கிடைக்குது, நல்லது. ஆனால் ராஜாவினுடைய தயை இல்லைன்னா நான் அழிந்து போவேன். ஹல்லேலூயா. அப்போ மொர்தெகாய் அவளுக்கு சொல்லுகின்ற காரியம், Esther நீ ராஜாவை போய் பார்த்து இந்த காரியங்கள் சொல்லு. ஏன்னா நம்ம யூத குலத்தை அழிக்கும்படியாக சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. த அர்ஜென்சி இல்ல, ஒரு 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 எமர்ஜென்சில, ஒரு அர்ஜென்சில அவன் சொல்றான், சீக்கிரமாய் துரிதமாய் செய்யின்றான். ஆனால் இது துரிதமா செய்ய முடியாதுப்பா நீ நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்றா பாருங்க. 16வது வசனம், 4ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம். அவன் சொல்றான், Esther மொர்தெகாய் நீ மறுபடியும் சொல்லி அனுப்பிட்டுன்ட்டு 16வது வசனத்துல, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதர் அனைத்தையும் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல் என்றான். அவளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன தெரியுமா? If I die, I will die. நான் செத்தாலும் சாகிறேன். அதுதான் அவளுடைய பங்களிப்பா இருந்துச்சு. சுச்சுவேஷன் எல்லாம் கூலா இருக்குது, நான் போய் செஞ்சுட்டு வரேன்றது அல்ல. மிஷன் ஃபீல்ட்ல எல்லாம் எனக்கு ஆயத்தம் பண்ணி இருக்குது, நான் போய் ஜஸ்ட் ப்ரீச் பண்ணிட்டு வரணும் அப்படி அல்ல. அவ தான் என்ன செய்யணும்? சகலத்தையும் செய்யணும். எனக்கு இந்த பிரச்சனையில நான் செத்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் என்னுடைய பங்களிப்பு அதுவா இருக்கட்டும்னு சொல்றான். அதற்கு முன்பதாக அவர் என்ன செய்றா? She is a prayer warrior. She mobilize prayers. இல்ல, தயை கிடைப்பதற்கு முன்பதாக அவள் ஜெபிப்பவளாய் மாத்திரமல்ல, அவர் சொல்றா, 3 நாள் நீ புசியாமலும் குடியாமலும் அல்லும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. 3 நாள் நீங்க நல்லா யோசித்து பாருங்க. அவளும் சொல்றா, நானும் என் தாதிமார்களும் நாங்க என்ன செய்யறோம்? We pray. ஹல்லேலூயா. தயை நான் பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் தாழ்மையை கற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். தயை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் ஜெபிக்கின்றவர்களாய் ஜெப வீரர்களாய் மாறணும். நான் எனக்கு ஒரு தயை கிடைக்கிறதுனால நான் ஆள் பலத்துல இதெல்லாம் செய்திருவேன் அவ ஓடலை.
இந்த மனுஷனை பார்க்க, என்னை பார்க்கிறவங்க எல்லாரும் எனக்கு தயை பாராட்டுறாங்கன்னு ஆள் பலத்தை சார்ந்து அல்ல, அவள் ஜெபிப்பதை நாடினாள். இது சாதாரண காரியம் அல்ல. ராஜாவை அவருடைய அனுமதி இல்லாமல் நான் அவரை போய் சந்திப்பது சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் நான் சந்திப்பேன். ஆனால் நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் சந்திப்பேன். ஆனால் அதற்கு முன்பதாக நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் ஜெபிப்பதற்கு ஆயத்தப்படு. 3 நாள் அல்லும் பகலும் சாப்பாடு இல்லாம, நல்லா யோசிச்சு பாருங்க, ராஜா அரண்மனையில் என்ன விருந்து நடக்கும்? ஒவ்வொரு நாளும் விருந்து தான். ஆனால் அவர் சொல்றா, அதெல்லாம் நான் ஒதுக்கி தள்ளிட்டு என்னையும் நானும் என்னை சார்ந்தவர்களும் நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்க போறோம். ஒரு ஜெப வீராங்கனையா இருக்கு. ஹல்லேலூயா. Esther ஐ குறித்து பார்க்கும்போது அவள் சகல காரியங்களிலும் அவர் தயை பெருத்தவளா இருந்தாள். She was favored. எல்லா விதத்திலும் அவள் தயை பெற்றவளா இருந்தாள். ஆனால் அந்த தயை ஒரு நாளும் தனக்கென்று பயன்படுத்தி கொள்ளல. அந்த தயையை அவன் என்ன செய்தா? சரியான ஐக்கியத்தில் இருந்தபடியினால் தன் தேசத்திற்கும் தன் ஜனத்திற்கும் என்னுடைய பங்களிப்பு என்ன என்பதை அவள் அறிந்திருந்தபடியினால், ஜெபத்தில் உறுதியாய் இருந்தபடியினால் அவள் எப்பொழுதுமே மேன்மையான ஒரு இடத்துல கர்த்தர் அவளை என்ன செய்திருந்தார், வைத்திருக்கிறார். அதே போலதான் உங்களையும் சொல்றேன். இதை தயை பெறும் காலம் என்று சொல்லி, இந்த தயையினால் எனக்கு என்ன ஆதாயம், இந்த தயையினால் நான் என்ன பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நம்முடைய எண்ணங்களை சிந்திக்காதபடி, இந்த தயையின் நிமித்தம் தேவனுடைய ராஜ்யத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் நான் என்ன செய்யணும்னு சொல்லி நாம் தேடுகிறவர்களா இருந்தால், இந்த காலை வேளையில இந்த மாதம் முழுதுமாய் தயை பெறும் மாதமாய், தயை பெறும் காலமாய், இனி வரும் நாட்களில் நான் தயை பெறும் நாட்களில், இந்த ஒரு மாதத்தோடு அல்ல, வருகின்ற நாட்கள் தயை பெறுகிற காலங்களாய் கர்த்தர் என்ன செய்வாரு, மாற்றுவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். God bless you. ஒரு விசை நாம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்துல இந்த அக்டோபர் முதல் நாளில கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவே, எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரங்களில தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஒரு Esther அல்ல, இன்னும் அநேக நபர்களை நீர் தேடிக்கொண்டிருக்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, எங்களிடத்துல நீர் காட்டுகிற கிருபைகளுக்காக, தயைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அப்பா, நீர் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு புதிதாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாள்தோறும் எங்களை நீர் வழி நடத்துகிற உம்முடைய மட்டற்ற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நீங்க முன் வந்து நீங்க நடத்தும்படியாய், அவர்களுடைய வாழ்க்கையில அவருடைய தயை காட்டும்படியாய் அப்பா நீர் ஜனங்களை சூழ்நிலைகளை நீர் ஏற்படுத்தும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில கர்த்தாவே எனக்கு உதவி வேண்டும், எந்தெந்த பகுதிகளில் நான் நிற்க முடியாதபடி பலனற்று போயிருக்கிறேன், எந்தெந்த பகுதிகளில் நான் சோர்ந்து இருக்கிறேன், எந்தெந்த பகுதி என்னுடைய உள்ளத்தை புரிந்து கொள்வது ஒருவரும் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ கர்த்தாவே, இப்படிப்பட்ட நபர்கள் மத்தியில நீர் எழுந்தருளும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன், தயை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே தயை தயை பெறும் காலமாய் இந்த நாட்களிலே அந்த பிள்ளைகளை நடத்தும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அக்டோபர் மாதம், இந்த 10வது மாதத்துக்குள்ளர எங்களை நீர் பிரவேசிக்க கிருபை செய்திருக்கிறீங்க ராஜா. இந்த மாதம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா, அநேகரை ஆசீர்வதிப்பதற்கு எங்களை திராணி உள்ளவர்களா நீர் மாற்றும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காய் நன்றி கர்த்தாவே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா உம்முடைய வார்த்தையை சொல்லுகிறேன், நீ ஆசீர்வாதமாகவே இருப்ப, நீர் ஆசீர்வாதமாகவே இருப்பீங்கன்னு சொல்லி அப்பா நான் வாழ்த்துகிறேன் கர்த்தாவே. இந்த ஆசீர்வாதம் அப்பா எப்படி ஓபேத் ஏதோமுடைய ஆசீர்வாதம் சுற்று வட்டாரம் முழுதும் கர்த்தாவே, அதை இந்த உடன்படிக்கை பெட்டி இருப்பது நிமித்தமாக தான் அந்த ஆசீர்வாதம் சொல்லி தெரியப்பட்டதோ, கர்த்தரை முழுமையாய் பின்பற்றுகிறதுனால மாத்திரமே இந்த ஆசீர்வாதம் என்று இந்த உலக ஜனங்கள் அடையாளம் கண்டுகொள்ளத்தக்கதா கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுதுமாய், இந்த மாதம் முழுதுமாய், இந்த வருடம் முழுதுமாய் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும் சுவாமி. நீர் செய்த சகல உபகாரங்களை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய திரு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தகப்பனே, ஆமென், ஆமென்.